ஆர்வமூட்டும் விஷயங்களை நபிகள் பெருமானார் அவர்கள் விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொன்றையும் சொன்னார்கள், நல்ல ஒவ்வொருத்தரும் நல்லா சம்பாதிக்கின்ற நேரத்துல கூடுதலாக வருமானத்தை பெற வேண்டும் என்பதின் போது எங்கே தட்டுப்பாடு நிலவுகிறதோ அந்த நேரத்துல என்ன செய்கிறார் என்றால் பொருள்களை பதுக்கி வச்சுக்கிறார். விலைவாசி எங்கே கூடுகிறது திடீர்னு பாத்தீங்கன்னா வெங்காயம் பத்து ரூபா இருபது ரூபாய் இருக்கிறது நூறு நூத்தி ஐம்பது இருநூறுன்னு போகுது. தக்காளி பாத்தீங்கன்னா அது பாண்டு விலையை ஏறிக்கொண்டே போகிறது. பருப்பினுடைய விலை திடீரென்று ஏறிக்கொண்டே போகிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் மொத்தமாக வாங்கி பதுக்கி வைத்துக் கொள்கிறார். அங்கே செயற்கையான தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறார். அல்லாஹ் மழையை குறைத்து அதனால் விலை ஏற்றம் ஏற்படுமானால் அதில் பிரச்சனை இல்லை. அது உண்மையிலேயே உற்பத்தி குறைந்தால் தானாக விலை கூடும், உற்பத்தி அதிகமானால் தானாக விலை குறையும். இது இறைவன் செய்கின்ற ஏற்பாடு, ஒரு சோதனை. செயற்கையாக ஒருவன் செய்கிறான் என்றால் நபிகளார் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க. சஹி முஸ்லிமில் இடம்பெறும் லா யஹ்தகிரு இல்லா ஹாத்திபுன், பாவியை தவிர வேறு எவனும் பதுக்க மாட்டான். பொதுமக்களுக்கு அவசியமான தேவையான ஒரு பொருளாக இருக்கு. அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது வெங்காயம், அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது தக்காளி, அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது அரிசி. இதெல்லாம் நம்ம உணவுகளில் தினமும் பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். இவைகளை எல்லாம் பதுக்கி வைக்கிறார் என்ற அத்தியாவசியமான பொருள்களை நீ பதுக்கி வைத்தாய் என்று சொன்னால் நீ பாவியாவாய் என்று விவசாயம் செய்பவர்கள் அல்லது விவசாயம் சார்ந்த பொருள்களை வாங்கி வைப்பவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த பிரம்மாண்டமான பேருலகை படைத்து அதில் மனித சமுதாயத்தையும் உருவாக்கி இருக்கிறார். இந்த மனித சமுதாயம் குறிப்பிட்ட காலங்கள் வரையிலேயும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கிறார்கள். இந்த உலகத்தில் சிறந்த மனிதனாக படைக்கப்பட்டிருக்கும் மனிதன் அவன் உயிர் வாழ்வதற்கு சில முக்கியமான அடிப்படை தேவைகள் அவனுக்கு இருக்கிறது. குறிப்பாக உணவு. இந்த உணவு இல்லாமல் மனிதன் இந்த உலகத்தில் வாழ முடியாது. கார் இல்லாமல் வாழ்ந்து விடலாம், போன் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், ஏசி இல்லாமல் வாழ்ந்து விடலாம், ஃபேன் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்படலாம். ஆனால் உணவு இல்லாமல் மனிதன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதற்காக அல்லாஹு தாலா அந்த உணவு இவனுக்கு கிடைக்கும் வகையில் பல ஏற்பாடுகளை அல்லாஹு தாலா நமக்கு செய்திருக்கிறார். நிலத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார்.
அதுபோன்று வானத்தில் இருந்து மழையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டு மனிதன் தான் உயிர் வாழ்வதற்குரிய உணவு தேவைகளை அவன் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதற்குரிய அறிவையும் அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு தேவையான இந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயம், அதுபோன்று உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள், இவர்களுக்கென்று நபிகளார் அவர்கள் அழகான அறிவுரைகளை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். உலகத்திலேயோ நமக்கு இடங்கள், வாழ்வதற்கு இடங்கள் இருக்கிறது. அதுபோன்று உபரியான நிலங்களும் நமக்கு இருக்கிறது. அப்படி உபரியான நிலங்களை வைத்திருப்பவர் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் நபிகளார் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். மண்கானத் லஹு அருளுன் ஃபல் யஸ்ரஹா, யாருக்காவது நிலம் இருக்குமானால் அதில் அவர் விவசாயம் செய்யட்டும். அவ்வல்லதில் எம்னஹா, அதை அகாஹு தன்னுடைய சகோதரனுக்கு விவசாயம் செய்வதற்கு இலவசமாவது கொடுக்கட்டும். மனிதனுக்கு அவசியம் உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய வேலைகளை ஒவ்வொருவனும் செய்யுங்கள். உங்களுக்கு நிலம் இருக்குமானால் விவசாயம் நீங்கள் செய்யுங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு இருக்குமானால் உன்னுடைய சகோதரனுக்காவது அதை கொடுத்து விடுங்கள். இப்போ மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான எத்தனையோ பொருள்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உணவுக்கு விவசாயம் மிக முக்கியம். எனவே விவசாயம் செய்யக்கூடிய தொழிலை தொடர்ச்சியாக நிலங்கள் உள்ளவர்கள் செய்து வரட்டும். இன்னொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில் இடம்பெறுகிறது, மன் அமர அருளன் லைசத் லி அஹதின் ஃபஹுவ அஹக். ஒரு நிலத்தை ஒரு விவசாயம் செய்து உயிர்ப்பிக்கிறான் என்று சொன்னால் அது வேறு யாருக்கும் சொந்தம் இல்லாத இடமாக இருக்குமானால் அந்த இடத்துக்கு அவனே சொந்தக்காரன் அப்படின்னு சொன்னார். இது நபிகளார் அவர்கள் விவசாயத்தை விவசாயம் செய்பவர்களை ஆர்வமூட்டும் ஒரு அழகான அறிவுரை. புறம்போக்கு நிலம், யாருக்கும் அடுத்தவன் சொந்த நிலம் இல்லை, சும்மா ஒரு நிலம் இருக்கிறது என்றால் அதை பண்படுத்தி அதுல விவசாயம் ஒருத்தன் செய்வானேயானால் அவனுக்கு அந்த நிலம் உரியது. உழுபவருக்கே நிலம் சொந்தம் என்ற சட்டங்கள் எல்லாம் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார். இது அடுத்தவனுடைய நிலம் அல்ல, ஒரு அரசினுடைய நிலமாக புறம்போக்கு நிலமாக இருக்குமானால் அதை நீ பண்படுத்தி விவசாயம் செய்தால் அவனுக்கு தான் சொந்தம். அப்ப என்ன செய்வான்? தனக்கு ஒரு நிலம் தேவை என்று இருக்கின்ற பொழுது அந்த நிலத்தை பண்படுத்தி அவனும் அதில் நன்மையை பெற்று பொதுமக்களுக்கு நன்மையை கொடுக்கிறார். எவ்வளவு விவசாய நிலங்கள் அதிகமாக உங்களுக்கு ஊரில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உணவு பொருள்களுடைய விலை மிக குறைவாக இருக்கும். இங்கே விவசாய நிலைமை இல்லை என்று சொன்னால் வெளியூரில் இருந்து கொண்டு வர வேண்டி வரும்.
அதனுடைய போக்குவரத்து செலவுகள் என்று ஏராளமான விலை ஏற்றங்கள் இருக்கு. அதனால அந்த பகுதியில ரசூலுல்லாஹினுடைய காலத்துல நீங்கள் பார்த்தால் விவசாயம் ரொம்ப குறைவுதான். அங்க இருந்த விவசாயம் செய்யக்கூடியது பேரித்தம்பழங்கள் இருந்திருக்கிறது, கோதுமை இருந்திருக்கிறது, ஒரு சில உணவு தானியங்கள் தான் அங்கே உற்பத்தி. அங்கேயே நபிகளார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு விவசாயம் இல்லாத ஒரு புறம்போக்கு நிலமாக இருக்கக்கூடியதை பண்படுத்தினால் அது அவனுக்கே உரியது. இப்ப இது மாதிரியான ஆர்வமூட்டும் விஷயங்களை நபிகள் பெருமானார் அவர்கள் விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொன்றையும் சொன்னார்கள், நல்லா ஒவ்வொருத்தரும் நல்லா சம்பாதிக்கின்ற நேரத்துல கூடுதலாக வருமானத்தை பெற வேண்டும் என்பதின் போது எங்கே தட்டுப்பாடு நிலவுகிறதோ அந்த நேரத்துல என்ன செய்கிறான் என்றால் பொருள்களை பதுக்கி வச்சுக்கிறோம். விலைவாசி எங்கே கூடுகிறது திடீர்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பத்து ரூபா இருபது ரூபா இருக்கிறது நூறு நூற்றம்பது இரநூறுன்னு போகுது. தக்காளி பார்த்தீங்கன்னா அது பாண்டு விலையை ஏறிக்கொண்டே போகிறது. பருப்பினுடைய விலை திடீரென்று ஏறிக்கொண்டே போகிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் மொத்தமாக வாங்கி பதுக்கி வைத்துக் கொள்கிறார். அங்கே செயற்கையான தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துகிறார்கள். அல்லாஹ் மழையை குறைத்து அதனால் விலை ஏற்றம் ஏற்படுமானால் அதில் பிரச்சனை இல்லை. அது உண்மையிலேயே உற்பத்தி குறைந்தால் தானாக விலை கூடும், உற்பத்தி அதிகமானால் தானாக விலை குறையும். இது இறைவன் செய்கின்ற ஏற்பாடு, ஒரு சோதனை. செயற்கையாக ஒருவன் செய்கிறான் என்றால் நபிகளார் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க. சஹி முஸ்லிமில் இடம்பெறும் லா யஹ்தகிரு இல்லா ஹாத்திபுன், பாவியை தவிர வேறு எவனும் பதுக்க மாட்டான். பொதுமக்களுக்கு அவசியமான தேவையான ஒரு பொருளாக இருக்கு. அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது வெங்காயம், அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய தக்காளி, அன்றாடம் பயன்படுத்தக்கூடியது அரிசி, இதெல்லாம் நம்ம உணவுகளில் தினமும் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இவைகளை எல்லாம் பதுக்கி வைக்கிறான் என்ன அத்தியாவசியமான பொருள்களை நீ பதுக்கி வைத்தாய் என்று சொன்னால் நீ பாவியாவாய் என்று விவசாயம் செய்பவர்கள் அல்லது விவசாயம் சார்ந்த பொருள்களை வாங்கி வைப்பவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அதனால நம்முடைய விவசாயத்தை பற்றி நபிகளார் அவர்கள் சுருக்கமாக இந்த விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனாலும் யாரும் விவசாயம் செய்வதில்லை. எல்லாரும் நம்ம ஊர்ல எத்தனை பேர் விவசாயி இருக்கிறான்னு கையெழுத்து போனோம்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அதுல ஆர்வம் காட்டல. வெளிநாட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க, மளிகை கடை எத்தனை பேர் வச்சிருக்கீங்க, ஜவுளி கடை எத்தனை பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நிறைய பேர்கள் மற்ற தொழில்கள்ல நிறைய உள்ள போயிருக்காங்க. விவசாயத்துல ரொம்ப குறைந்து, அதுவும் விவசாயம் விவசாயியாக இருந்தவர் கூட அந்த நிலத்தை விட்டு விட்டு வேறு தொழில்களுக்கு போய்விடுகிறார். அதுக்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் அதில் போடக்கூடிய முதலீடுக்கு ஏற்ற வருமானம் வருவதில்லை. நல்ல வருமானம் வரும் என்று சொன்னால் விவசாயத்துல தான் எல்லா மக்களும் இருந்திருப்பாங்க, அது அவசியமான தேவையாகிட்டது. ஆனாலும் அதில் ஈடுபடாமல் இருப்பதற்கு போதிய வருமானம் இல்லாமல் போய்விடுகிறது.
இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்களின் காரணத்தினால்தான் விவசாயிகளுக்கு உரிய ஊதியம், விவசாயிகளுக்கு உரிய அந்த விலைகள் போய் கிடைப்பதில்லை. நீங்க தக்காளி எவ்வளவு கொள்முதல் செய்கிறான்னு பாருங்க, நம்மகிட்ட நூறு ரூபாய் விற்கிறதா விவசாயிட்ட பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவான். இடைத்தரகர்கள் என்ன செய்கிறார்கள், பெரும் பணத்தை அவர்கள் கொள்ளையடித்துட்டு போயிடுறாங்க. நீங்க நம்ம மார்க்கெட்ல விற்கக்கூடிய விலையையும் அதை உற்பத்தி செய்தவன்ட்டு நேரா போய் அங்க போய் எவ்வளவு ரூபாய் நீங்கள் கேட்டீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. நபிகளார் அதனால்தான் விவசாயிகள் கஷ்டப்படுபவனுக்கு அவனுக்கு அவனுக்குரிய விலை கிடைக்கணுங்கிறதுக்காண்டி சொன்னாங்க. சஹீஹ் புகாரி நீங்கள் பார்க்கலாம், வலா தலக்கவு ருக்பான், சரக்குகளை ஏற்றி கொண்டு வருபவர்களை இடைமறித்து விலைக்கு வாங்காதே. அவன் தன்னுடைய நிலத்திலிருந்து சரக்குகளை எல்லாம் ஏற்றி கொண்டு எங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு வரும்போது இடையில இருக்கக்கூடியவர்கள் அன்றைய காலத்துல இடையில மொத்தமா பேசி வாங்கிக்கிறது, அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிட்டு இவன் மலை அளவுக்கு விலை போட்டு வித்துடுறான். இங்கேயும் இப்பொழுதும் அப்படித்தான் நடக்கு. விவசாயிகள்கிட்டயே நேரடியா போய் கொள்முதல் பண்றது, அவனுக்கு அட்வான்ஸ்ன்னு மொத்தமா கொடுக்கறது, வேற யாருக்கு நீ கொடுக்க கூடாதுன்னு சட்டத்தை போடுறது, போட்டுட்டு இவன் வைக்கிறதான் விலை, ஆனா விற்கிறத பார்த்தா அவ்வளவு விலை இவனுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாரு, நீ இடையில உள்ள பூராத, அவன் விவசாயி கொண்டு வந்து மார்க்கெட்ல விற்கட்டும், மார்க்கெட்ல என்ன விலையோ அதை நீ கேட்டு வாங்கிக்க. அப்ப அவனுக்கு தெரியும் மார்க்கெட்ல இப்போ என்ன நிலவரம் என்பது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவனுக்கு தெரியாது. இடையில ஏதாவது பேசி பேசி அவன்கிட்ட ரொம்ப கம்மியான ரேட்டை வாங்கி நிறைய பணத்தை எந்த விதமான உழைப்பும் கஷ்டமும் இல்லாதவன் சம்பாதித்து போயிடும். நபிகளார் இன்னொரு இடத்தில் அதே செய்தியில் சொல்கிறார்கள், லா யபீஉ ஹாலிருன் லி பாதின், கிராமப்புறத்தில் உள்ளவனுக்கு சிட்டியில் இருக்கக்கூடியவன் விற்க வேண்டாம், வித்து கொடுக்க வேண்டாம். நீ விலைக்கு வாங்கி நான் வித்து தரலாம், நீ உள்ள பூராது. அந்த கிராமப்புறத்திலிருந்து இருக்கக்கூடியவன் நகரத்துக்கு வருகிறானேனா நகரத்துல வந்து அவனே வித்துட்டு போகட்டும், நீ இடையில நான் வித்து தருகிறேன், எனக்கு ஒரு கமிஷனை கொடு, உள்ள போகாது. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவசாயிகளுக்கு சரியான விலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொன்ன சட்டங்கள். அந்த சட்டப்படி இருக்குமே ஆனால் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எவ்வளவு உற்பத்தியோ அதுக்கு தகுந்த மாதிரி விற்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்வார்கள், விலையை நிர்ணயித்துக் கொள்வார்கள். நம்ம இவ்வளவு முதலீடு போட்டோம், ஒரு பத்து ரூபாயாவது கிடைக்கணும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி விற்கலாம்னு சொல்லுவாங்க. இவனுக்கு போய் கொடுத்து இடைத்தரகர்களுக்கு போய் கொடுத்து விவசாயிகள் பாதிக்கப்படுவதனால் விவசாயம் பெருமளவு பாதிக்கப்படும். இது ஒரு அடிப்படையாக நபிகளார் நமக்கு விவசாயத்தை பற்றி நமக்கு சொன்ன முக்கியமான செய்தி. ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் டெல்லியில் நடந்தது, சலோ டெல்லி.
டெல்லியை நோக்கி புறப்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப், ஹரியானா போன்ற விவசாயிகள் அங்கிருந்து புறப்பட்டு போனாங்க. தமிழ்நாட்டில் கூட போனாங்க, ரொம்ப குறைவு. அது ஏன்னா பஞ்சாப் வந்து நம்ம புத்தகங்கள்லாம் படித்திருக்கிறோம், இந்தியாவின் நெற்களஞ்சியம் பஞ்சாப். என்ன பஞ்சாப்னா அஞ்சு நதிகள் அங்கே ஓடுது, விவசாயத்துக்கு பேர் போன ஒரு மாநிலம். அதனால தான் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அந்த விவசாயிகள் போய் டெல்லியில வந்து ஏறத்தாழ பதிமூன்று மாத காலங்கள், ஒரு வருடமும் ஒரு மாதம் அளவுக்கு அங்கிருந்து ஒரு பெரும் போராட்டத்தை கையெடுத்தாங்க. எதுக்காக வேண்டி அந்த போராட்டத்தை எடுத்தார்கள்? மூன்று வேளாண்மை திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருகிறது. வேளாண்மைக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் ஆரம்பத்திலிருந்து இருக்கு. அதை திருத்தி அந்த சட்டத்தை அமல்படுத்த வருகிறார். முதல்ல விவசாய தொடர்பாக இருந்தால் ஒரு உண்மையான அரசு என்ன செய்ய வேண்டாம், வேளாண்மை துறையை சார்ந்த விவசாயிகளுடைய சங்கங்களிடத்தில் பேசிட்டு சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும், அல்லது நாடாளுமன்றத்திலேயாவது விவாதித்தாவது கொண்டு வரணும். ரெண்டுமே இல்லாமல் நம்மகிட்ட தான் எம்பி நிறைய இருக்கிறாங்க வந்து கொண்டு வந்து எதை வேணாலும் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்னு மூணு திருத்தங்கள். இது மூணுலேயும் அடிப்படை என்னன்னா, விவசாயிகள் நேரடியாக ஒன்றும் செய்ய முடியும், எல்லாம் கார்பரேட் நிறுவனங்கள் மூலமாக அவன் நிர்ணயிக்கிற முதல்ல பணத்தை அதிகமாக கொடுக்குற மாதிரி கொடுத்து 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 கடைசியில அடிமையாக்கி அவன் வச்சதுதான் விலை, விவசாயிகள் கொத்தடிமைகளாக வேலை செய்யணும்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவான். இதை புரிந்து கொண்டிருந்த விவசாயிகள் மூணு திருத்தத்துல ஒரு திருத்தத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, உடனே அந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று மாத கணக்குக்கு தேவையான அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து டெல்லியில போய் வருஷ கணக்கில் அமர்ந்து இருந்தாங்க. வெயில், குளிர், ரொம்ப மழை என்ற பல கஷ்டங்கள், பல விவசாயிகள் அதுல இறந்து போனாங்க. இங்க இருந்துட்டு வீராப்பாக பேசுறாங்க, நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல ஒரு மலை இருக்கிறார், கோயம்புத்தூர்ல லூலுல ஒரு செங்கலை கூட வைக்க அனுமதிக்க மாட்டேன். அங்க மட்டும் இல்ல, ஊப்பியில முதற்கொண்டு லூலு திறக்கப்பட்டது. சும்மா சவுண்ட். அவர் இந்த வேளாண்மை திருத்த சட்ட தொடர்பாக ஒரு கமாவை கூட நாங்க மாற்ற மாட்டோம் அப்படின்னு. பதிமூணு மாத காலங்கள் முடிந்ததற்கு பிறகு விவசாயிகளுடைய மன உறுதியை பார்த்து, அசையாத இதை பார்த்து மூணு சட்டத்தையும் நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் என்று அறிவித்தார் மோடி. கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணும் படவில்லை என்பதை போன்று இதனுடைய நன்மைகளை விவசாயிகளுக்கு எங்களால் விளக்க முடியவில்லை, அதை புரிந்து வைக்க முடியவில்லை. இருந்தாலும் விவசாயிகள் பேச்சை கேட்டு நாங்க தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இந்த மூணு சட்டமும் என்ன பாதிக்கிறது என்றால் விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் மிகப்பெரிய ஒன்று என்பதின் காரணத்தினால் விவசாயிகள் கடுமையாக எதிர்த்தார்கள். போய் அருவாள் வாதம் இல்லை, போய் டெல்லியில ஜந்தர் மந்தர்ல போய் உட்கார்ந்தாங்க, வருஷ கணக்கில் போய் உட்கார்ந்தாங்க, வாபஸ் வாங்காத வரையிலையும் விட மாட்டாங்க. இப்போ திரும்ப டெல்லி சலோன்னு திரும்ப அடுத்த அதே விவசாயிகள். இந்த விவசாயிகள் இதுல நிறைய நமக்கும் படிப்பினை இருக்கு. இதுல யாருமே ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு உள்ள யாரையுமே உள்ள அனுமதிக்கல. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கட்டும் அல்லது எதிர்கட்சி, எதிர்கட்சிகள்லாம் ஆதரவு தெரிவித்தாலும் அவர்களை உள்ள கொண்டு வந்து வைக்கல. நாங்கள் விவசாயிகள், நீ ஆதரவு தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க தலைமையில இல்லை, எங்க தலைமையிலேயே எல்லா போராட்டங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ என்ன செய்கிறார்கள், உளவுத்துறையின் ரிப்போர்ட்டின்படி எழுதப்படுகிறது, ஆறு மாத காலம் அளவுக்கு டீசல்லு, அதே மாதிரி உணவு அனைத்தையும் கொண்டு டெல்லிக்கு போறாங்க. என்ன காரணம்? அதற்கு அவர் சொன்னார்கள், மூணு இதை வாபஸ் வாங்குனீங்க சரி, வாபஸ் வாங்கும் போது சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படலை. விவசாயிகளின் மீது வழக்கு போட்டீங்க, அதை வாபஸ் வாங்கணும்னு சொன்னா வாபஸ் வாங்கல. குறைந்தபட்ச அளவு விவசாயிகளுக்கு உழவு கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னோம், இங்க கொண்டு வரல. இந்த போராட்டம் செய்ததற்காக ஊபியில ஒரு எம்பி ஒருவர் வந்து காரை ஏற்றி விவசாயியை கொன்றார். போராட்டம் பண்றவனுக்கு அவன் மேல சரியான நடவடிக்கை நீங்க இன்னும் வரையிலும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவைகளை எல்லாம் உடனடியாக நீங்க எடுக்கணும். அடுத்து தேர்தல் வரப்போகுது, தேர்தல் தேதி அறிவிச்சுட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவ, நீ இப்பவுமே செய்யுன்னு ஒரு கூட்டம் புறப்பட்டு போகுது. இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், விவசாயிகளுடைய நலன்களை புறக்கணிப்பதின் காரணத்தினால் விவசாயிகள் கொந்தளிக்கிறார்கள். இதுல முஸ்லிம்களுக்கும் படிப்பினை இருக்கிறது, மார்க்கமும் நமக்கு அழகான வழிகாட்டுதல். நாமும் நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கிறோம். எவ்வளவோ பிரச்சனைகள், கொடுமையான சிஏஏ சட்டங்கள் அப்படின்னு கொண்டு வர்றான், பள்ளியாசல்களை இடிக்கிறான், மதரசாக்களை இடிக்கிறான், வீடுகளை இடிக்கிறான். இதுக்கெல்லாம் எதிராக நாம் எவ்வளவோ போராட்டங்கள் செஞ்சோமே, என்ன ஒண்ணுமே இல்லையே, எந்த பலனுமே இல்லையே. ஒவ்வொரு தடவையும் ஒரு போராட்டம் பண்ணுவோம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அதோட உட்காந்துருவோம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். போராட்டங்கள்ல உடனடியாக பதில் தருபவைகளும் உண்டு, பல காலங்களுக்கு பிறகு அதற்குரிய பிரதிபலங்கள் தெரிவைகளும் உண்டு. இங்கே அங்க விவசாயிகள்ல அவ்வளவு ஒட்டுமொத்த ஒற்றுமை. நம்ம கூட இருநூறு பிரிவாக இருந்துதான் போராட்டம் பண்ணியிருக்கோமே தவிர எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராட்டம் பண்ணல. அப்படி ஒரு வலிமையான போராட்டங்கள் நடந்திருந்தால் அவருடைய நிலைமை மாத்திரம் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பணியை வைக்கலாம் என்பதற்கு இந்த விவசாயிகளுடைய போராட்டம் ஒரு அழகான ஆதாரம். அது ஒரு நாள் இரண்டு நாள் இல்ல, வருடத்தை தாண்டிய போராட்டங்கள், வலிமையான போராட்டங்கள். எவ்வளவு உயிர் இழந்தாலும் பரவாயில்லை என்று அங்கே இருந்து கொண்டு பெரிய கத்து அருவாளையெல்லாம் கொண்டு போய் போராடலை, ஒரே இடத்துல இருந்து வாபஸ் வாங்குறியா இல்லையா என்பதை மட்டுமே அடிப்படையாக செய்தார்கள். அது மாதிரி நாம் எத்தனையோ போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கும். அல்லாஹ்வுடைய விதி ஒன்று கொண்டு எப்போ அல்லாஹால அதற்கு பிரதிபலன் கிடைக்கும் என்று எழுதினாலும் அன்னைக்கு தான் கிடைக்கும். அதனால நம்ம போராட்டங்களை என்ன செய்து விடக்கூடாது, எக்காலத்திலையும் விட்டு விடக்கூடாது. அநியாயத்துக்கு எதிராக போராடி கொண்டே இருக்க வேண்டும். நபிகளாரினுடைய காலத்துல மக்காவுல எவ்வளவு கொடுமைகள் நிகழ்ந்தது, நபிகளாரும் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணாங்க, உடனே கிடைக்கல. அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா எழுதி வைத்த ஒரு விதி என்னன்னா பத்ரு போர் தான். பதிமூன்று ஆண்டு காலங்கள் மக்காவுல கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். நபிகளார் எவ்வளவோ சொன்னார்கள், எவ்வளவோ எதிர்த்தார்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார்கள். எல்லாம் அமைதியாக வைத்துக்கிட்டே தான் இருந்தோம். கடைசியில ஹிஜ்ரி இரண்டுல ஏறத்தாழ பதினைந்து ஆண்டு காலங்களுக்கு பிறகுதான் நபிகளாரின் பிரார்த்தனைக்கு அல்லாஹு தாலா ஒரு தீர்வை அங்க கொடுக்குறான். ஏத்துட்டா அந்த ரிசல்ட் எப்போ உங்களுக்கு தெரியும்னா ஒரு பதினைந்து வருட காலங்களுக்கு அல்லாஹு தாலா நிறுத்தி வச்சிருக்கிறான். அது மாதிரிதான் நம்முடைய போராட்டங்கள்ல மனம் தளர்ந்துடாதீங்க. எவ்வளவு போராட்டங்கள் செய்தாலும் என்றாவது ஒரு நாள் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அது அன்னைக்கு என்ன கேள்வி வச்சுனா நமக்கு தெரியாது. அந்த மாதிரி போராட்டங்களை வலிமையாக கொண்டு சென்றோமையானால் எவ்வளவு பெரிய இல்லாத வில்லனாக இருந்தாலும் அவனை பணிய வைக்கலாம், அவனை மன்னிப்பு கேட்க வைக்கலாம் என்பதற்கெல்லாம் இந்த விவசாயிகளுடைய போராட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லி இருக்கிறான்னு பாருங்க. ஒரு ஆட்சி தலைவர், ஒரு அதிகாரம் படைத்தவன் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப அற்புதமான அழகான அறிவுரை. ஒருவனுக்கு எப்ப திமிர் வருகிறது என்றால் பணம் அதிகமாக வந்தால் திமிர் அவனுக்கு அதிகமாக வரும். அதிகாரம் வந்து விட்டது என்றால் திமிர். நம்மளை எவன் கேட்க முடியும்? நம்ம தானே இராணுவம், நம்ம தானே நீதிபதி. இப்படி நினைத்து கொண்டு நினைச்ச மாதிரி ஆட்டம் போடுபவன் உண்டு. பொருளாதாரத்தை வச்சு எதையும் சாதிச்சிடலாம்னு நினைக்கிறவன் உண்டு. முதலாளியாக இருக்கக்கூடிய நான் தானே சம்பளம் கொடுக்குறேன், அதனால் நான் இப்படி வேணாலும் நடப்பேன், அது அநியாயமா அக்கிரமாவான்னு பார்க்கறல. அவன் நினைச்சது சாதிக்கணும்னு நினைக்கிறான். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அழகாக சஹீஹுல் புகாரி நீங்கள் பார்க்கலாம், முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பும் போது அவர்கள் சொன்ன அழகான அறிவுரை. முஆத் பின் ஜபல், நீ ஒரு நாட்டுக்கு ஆளுநராக போகிற, இத்தகி தஅவத்தல் மவ்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கு அஞ்சிக்கொள். போறது யாருன்னா சாதாரண குடிமகனை போல அதிகாரியா போறாரு. அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்றாங்க, ஓ அதிகார திமிரு அங்க காட்டிராத, பாதிக்கப்பட்டவன் கையேந்தினானா அல்லாஹ்வுக்கும் அந்த பிரார்த்தனைக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை, பயந்துக்க. நம்மள்ட்ட பணம் அதிகம் இருக்குமானால், அதிகாரம் அதிகம் இருக்குமானால், இது ரொம்ப ஆழமா மனதில் பதியும். இது இல்லாதனாலதான் ஆட்டம் போடுறான். இல்லாத காரணத்தினால்தான் இன்று புல்டோசரை வச்சு இடிக்கிறான். நாலாயிரம் பேர்கள் உத்தரகாண்ட்ல முஸ்லிம்கள் வாழ்ந்து வர்றாங்க.
அது ரயில்வே துறைக்கு சொந்தமானது, உடனே காலி பண்ணணும். அதுவும் ஒரே வாரத்துல காலி பண்ணணும். நீதிமன்றத்தின் உத்தரவுகளை வித்தியாசமாக நான்வாபி மஸ்ஜிதுல உடனே என்ன செய்யற, ஒரு வாரத்துக்குள்ளேயே நீ பூஜையை ஆரம்பிச்சிடணும். இதெல்லாம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பா என்னன்னு தெரியல. ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனைக்குரியதுல இது கீழே நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இருக்கு, உச்ச நீதிமன்றம் இருக்கு, எத்தனை அப்பீல் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எத்தையும் பார்க்கறது இல்லை, உடனே எடு அதிகாரம் இருக்கிறதுங்கிறதுக்காக. ஒரு நாலாயிரம் முஸ்லிம் குடும்பம் என்பதின் காரணத்தினால் அந்த முஸ்லிம்களை உடனடியாக காலி வரணும்னு மதரசாவை இடித்து தள்ளுறாங்க. மக்கள் போராடுகிறார்கள். போராடினா என்ன கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும். இவன் தீவிரவாதிகளா, கொள்ளையடிப்பவர்களா, கொலையாளிகளா, அப்பாவிகள், சொந்த வீடுகள் எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல வீடை கட்டி வைத்திருக்கிறாங்க, அவங்களை இடிக்கிறான், சுட்டு தள்ளுன்னு முதல்வர் சொல்றான். எவ்வளவு வெறிபிடித்த வாசம் பாரு. ஒரு அநியாயத்துக்கு எதிரே சொந்த வீடு போனது என்று சொன்னால் அப்படியே தூங்கிட்டு இருப்பானா? தடுக்கதான் செய்வான், இடிச்சிடாதன்னு சொல்லத்தான் செய்வான், சுட்டு தள்ளு. என்ன அதிகார திமிருதான் அப்படி அவர்களை பேச வைக்கிறது. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகாரம் உள்ளவன் அல்ல படைத்த உனக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான் பாத்துக்க, அவன் நினைத்தனான்னா உன் நரம்பு அப்படின்னு மெதுவா அப்படி இழுத்துட்டான்னா முடிஞ்சுச்சு, அசைய முடியாது, ஆக்க முடியாது. அல்ல விட்டு கொடுவான். அதான் தமிழ்ல அழகான ஒரு பழமொழி சொல்வார்கள், அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். நீ அதிகாரம் உள்ள அப்பமே தீர்ப்பு கொடுப்ப, அல்லாஹ் படைத்தவன் அப்படி கொடுவான், நின்று போடுவான். அவன் அநியாயம் செய்கிறான் என்பதற்காக குரல் கொடுக்கிறான் என்று சொன்னா புல்டோசர் வச்சு வீட்டை இடிப்பேன்னு மிரட்டுறான், இடிக்கிறான். அது எல்லாருமே யாரு முஸ்லிம்களாக பார்த்துதான் இடிக்கிறான். நீ எல்லாருக்கும் செய் நியாயம். அங்க இருக்கக்கூடியவன் எவனெல்லாம் அனுமதி இல்லாமல் வீடு கட்டி இருக்கிறான், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேரு நகராட்சி மாநகராட்சியினுடைய அனுமதி இல்லாமல் கட்டியிருக்கிறான், அதுக்கு மேலும் கட்டியிருக்கிறான், எத்தனை பேர் கட்டியிருக்கிறான். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் என்ன செய்யறான், ஒரு ஃபைனை போட்டு அனுமதி கொடுக்குறான். புறம்போக்கு நிலம் அரசு நிலத்துல ஒரு வீடை கட்டிவிட்டாலும் கூட அவனுக்கு அரசு என்ன செய்கிறது, இன் மாற்று ஒரு வீடை கட்டி இந்த இடத்துல நீங்க போய் குடியேற்றி காலி பண்ணுங்க. இதுதான் நடக்கும், இதுதான் உலகத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கணும். ஆனால் கொடுமை நபிகளார் அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி ஆட்சியாளர் வருவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கா அல்லாஹ் தஆலா ஆட்சியை கொடுத்து ஃபஷக்க அலைஹிம், அவனை கடுமையை காட்டினா ஃபஷ்குக் அலைஹிம், இறைவா நீ அவர்கள் மீது கடுமையை காட்டு. நபிகளாரின் பிரார்த்தனை. அவன் மென்மையா நடந்தா உன்னுடைய அருளை கொடு, கடுமையாக நடந்தால் அவனுக்கு எதிராக உன் கடுமையை காட்டு என்று நபிகளார் அவர்கள் பிரார்த்தனை செய்தார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் நபிகளாரின் இந்த அறிவுரையை அவ்வளவு அழகாக ஏற்றிருந்தார். அவர்கள் இந்த ஜிஹாது செய்வதற்குரிய குதிரைகள், ஒட்டகங்கள் இவங்களுக்கு மேய்ச்சல் நிலம் வேணும் என்று ஒரு இடத்த, பெரிய இடத்தை அரசுக்கு சொந்தமாக்கி வச்சு, அது மேய்ச்சலுக்குரிய நிலங்கள், பொதுவான நிலம், அரசு நிலம். இது அரசுக்குள்ள இதுல என்ன செஞ்சிடக்கூடாது, மற்றவங்கெல்லாம் போனோம்னா இதுக்கு பாதிப்பாயிரும், ஜிஹாத் செய்யறது. அதே மாதிரி சதக்காவுடைய ஒட்டகங்கள் எதுக்கெல்லாம் மேய்ச்சதுக்குனால ஒரு பாதுகாப்பு போட்டு ஹுனை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியை நியமனம் செய்கிறார். உனக்கு தான் இது பொறுப்பு. அப்போ அவருக்கு நபிகளார் எப்படி முஆது பின் ஜபலுக்கு சொன்னார்கள், அதே மாதிரி அறிவுரையை ஹுனைனுக்கு சொல்லுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள். புகாரி நீங்கள் பார்க்கலாம். ஹுனையே, மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்புக்கு அஞ்சிக்க, இத்தக்கி தாவத்தல் மல்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவரின் பிரார்த்தனைக்கு அஞ்சிக்கொள். இன்ன தாவத்தல் மல்லூம் முஸ்தஜாபா, அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். உன்னை அதிகாரியாக்குற திமுறா நடந்துராதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள அறிவுரையும் சொல்லுகிறார். அதுகில் ரப்பல் உனைமத்துவ சுரைமா, சின்ன ஆட்டு மந்தைகள் ஒட்டக மந்தைகள் வைத்திருப்பவர்களை தடுக்கிறாத, அவங்கெல்லாம் உள்ள மேய ஒரு அஞ்சு பத்துன்னு வச்சிருக்கிறாங்க, ரொம்ப ஏழையா இருப்பான், அதை வச்சுதான் குடும்பம் நடத்துகிறான்னு சொன்னா, ஏய் இது அரசாங்க நிலம், உள்ள வரக்கூடாது, அடிச்சுட்டு விரட்டிடாதே, அவனையெல்லாம் உள்ள விட்டு. அடுத்து சொல்கிறார், ஐயாய இப்னு அவுஃப் இப்னு அஃபான் இப்னு அவுஃப் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் நாம இப்னு அவுஃப் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபினுடைய ஒட்டகங்கள், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹுடைய ஒட்டக கூட்டங்கள் வந்தால் உன்னை எச்சரிக்கை விட்டுறாத. அவங்களாம் பெரிய கோடீஸ்வரர்கள், பெரும் பெரும் செல்வந்தர் உடையவர்கள். யாரு? உஸ்மான் பின் அஃபான் ரசூல்லாவுடைய மருமகன், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட ஒருவர். அவங்க இதெல்லாம் உள்ள விட்டுறக்கூடாது. ஆனா ஏழைகள் இருக்கிறானா அவனையெல்லாம் உள்ள விட்டு, அவன்கிட்ட கடுமையை காட்டிடாத, கையேந்திட்டான்டா முடிஞ்சு போச்சு, உன்னால் நீ ஆள முடியும். எப்படிப்பட்ட எச்சரிக்கைன்னு பாருங்க. ஒரு அரசு, ஒரு அதிகாரி, ஒரு தலைவன், ஒரு ஜனாதிபதி பொது மக்களிடத்துல அப்பாவிகளிடத்தில் எப்படி நடக்கணுங்கிறதுக்கு எவ்வளவு அழகான அறிவுரையை சொல்கிறாங்க. இங்க என்னண்டா, எவனால் உள்ள வந்தான்னா சுட்டு தள்ளு, இடித்து தள்ளு. அப்பாவிகள், அவன் ஒரு வீடை கட்டணும்னா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பான், எவ்வளவு சிரமப்பட்டு இருப்பான், அவனுடைய பொருளாதாரம் எவ்வளவு பாதிக்கப்படும் கொஞ்சம் கூட சிந்தனை இல்லை. மத வெறி, மத வெறுப்புணர்வு இடித்து தள்ள சொல்லுகிறது. ஆனால் திருக்குரான் அழகாக சொல்லா, எதிரி மன்னக்கும் ஷன்ஆனு கோமின் அலா அல்லா தஅதிலு யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. ஒருவர் கூட்டத்தின் மீது கொண்டுள்ள வெறுப்பு உங்களை அநியாயம் செய்ய உங்களை தூண்டிட வேணாம். நீதமாக நீங்கள் நடங்கள், அதுதான் இறையச்சத்துக்கு உகந்தது, நெருக்கமானது என்று திருக்குரான் நமக்கு. ஒருத்தர் மேல கோபம், அநியாயம், அக்கிரமம், ரெண்டு பேரும் பெரிய சண்டை. அதனால் அவன் நியாயமாக நடந்தா அவன் அநியாயமா நடக்கிறான், அவனுக்கு அநியாயமா தீர்ப்பு வழங்கிறாதே. இறையச்சம் உள்ளவனாக இருந்தால் நேர்மை எதுவோ நீதம் எதுவோ அப்படி நீ நட என்று திருக்குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லுகிறது. இதில் ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரம் உள்ளவர்களுக்கு உள்ள அழகான ஒரு அறிவுரையை திருமறை குர்ஆனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிலே குறிப்பாக விவசாயி போன்றவர்களுக்கும் அழகான அறிவுரையையும் ஆட்சியாளருக்கும் சொல்லியிருக்கிறார்கள், பொதுமக்களுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி அநியாயம் அக்கிரமங்கள் நடக்குமானால் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இறைவன் பேரருளை எதிர்பார்க்கக்கூடியவர்களாகவும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா அருள்வானாக. வாஹிரு தாவானா.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.